அனைவருக்கும் வணக்கம். Online Astro Trichy TV, எளிமை யதார்த்தம் கலந்த ஜோதிடம்.
வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஜோதிடர் ரவிச்சந்திரன், திருச்சி மேட்டுப்பாளையத்திலிருந்து. இந்த வீடியோ பதிவில் லக்னத்தில் சனி இருக்கலாமா அப்படின்னு நிறைய பேர் வந்து என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் அனுப்பி கேட்குறாங்க. லக்னத்தில் சனி இருந்தால் நல்லதா அல்லது நல்லது இல்லையா அப்படிங்கிற ஒரு ஒரு விஷயத்தை உங்களோட இப்போ ஷேர் பண்ண போகிறேன். ஓகே, சனி ஒரு முழு பாவ கிரகம், சரிங்களா? சனி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முழு பாவ கிரகம். சனிக்கு வந்து மகர ராசி, கும்ப ராசி, பூசம், அனுசம், உத்திரட்டாதி இதெல்லாம் நட்சத்திரமாக அவங்களுக்கு வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. அவர் வந்து துலாத்தில் உச்சமடைவார், மேசத்தில் நீசமடைவார். இதெல்லாம் நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனால் லக்னத்தில் சனி இருந்தால் என்ன பலன் அப்படிங்கிறது நம்ம இப்போ பார்த்துருவோம். சரி, ஃபஸ்ட்டு சனிங்கிறவர் ஒரு இயல்பாக அவருடைய குணங்கள் ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கணும். சனிங்கிறவர் மெதுவாக நகரக்கூடியவர், கொஞ்சம் சோம்பேறி, சற்று பொறாமை எண்ணம் உள்ளவர், சரிங்களா? அடுத்தவர்கள் நல்லா இருக்கணும்னு எப்பவுமே அவர் நினைக்கவே மாட்டார். ஆனால் அதே நேரத்தில் தான் உண்டு தான் வேலை உண்டுன்னு அவர் இருப்பவர். மற்றவர்களுடைய நலனில் அவருக்கு எப்பவுமே அக்கறை இருக்காது. இதுதான் நம்ம சனி பகவானுக்கு சொல்லக்கூடிய ஒரு சில விஷயங்கள். ஃபுல்லாக நம்ம அந்த வீடியோவில் வந்து சொல்ல முடியாது, ஏன்னா அதற்கான நேரமும் வந்து இங்கே ரொம்ப மிக குறைவு அப்படி. சரி, இந்த லக்னத்தில் சனி இருந்தால் யோகமா யோகம் இல்லையா அப்படிங்கிற ஒரு விஷயம் பார்த்துருக்கோம். இது மூல நூல்களில் சொல்லப்பட்ட விஷயத்தோட என்னுடைய அனுபவத்தையும் இதில் சேர்த்தே சொல்கிறேன். நான் ஒரு இருபத்தி ரெண்டு வருஷமாக ஜோதிடம் பார்த்துருக்கேன் இல்லைங்களா, அதனுடைய அனுபவத்தையும் சேர்த்து சொல்கிறேன். ஃபஸ்ட்டு பாருங்க, லக்னத்தில் சனி, மேச லக்னம் எடுத்துக்கலாம். மேச லக்னத்தில் சனி, அதுக்கு முன்னாடி இன்னொரு விஷயம், லக்னத்தில் சனி இருக்கும்போது அவரின் பார்வை மூன்றாம் இடத்திற்கும் ஏழாம் இடத்திற்கும் பத்தாம் இடத்திற்கும் கண்டிப்பாக விழதான் செய்யும். லக்னத்தில் இருக்கக்கூடிய சனி ஜாதகரை ஒரு பிரச்சனையை, அதாவது அவருடைய மொத்த உடம்பு அந்த லக்னம் தான், அவருக்கு ஏதாவது ஒரு தீராத வியாதியை கொடுத்து, காலில் பிரச்சனை கொடுத்து, தலையில பிரச்சனை கொடுத்து ஒரு பிரச்சனையை கொடுத்துருவார். அவருடைய மூன்றாம் பார்வையில மூன்றாம் இடத்தை பார்க்கும்போது இளைய சகோதரத்துக்கும் இவங்களுக்கும் ஒத்தே போகாது. அதன் பிறகு ஏழாம் பார்வையாக அவர் வந்து ஏழாம் இடத்தை பார்க்கும்போது அங்கே வந்து கணவன் மனைவி விஷயத்திலையும் ஒரு குழப்பத்தை அவர் உண்டு பண்ணிக்கிட்டே இருப்பார். அதெல்லாமே விரிவாக பார்ப்போம். பத்தாம் இடத்தை சனி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு ரகசியம் இருக்கு. அந்த ரகசியம் என்னன்ட்டு பத்தாம் இடத்தை பார்க்கும்போது சொல்லலாம். நம்மளுடைய Online Astro Trichy டிவியை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்துக்கு இருக்கிற பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. தினசரி பயனுள்ள வீடியோக்கள் வரும். ரொம்ப எளிமையாக யதார்த்தமாக இருக்கும் நம்மளுடைய வீடியோக்கள் எல்லாமே. நீங்கள் தொடர்ச்சியாக நமக்கு ஆதரவு கொடுங்க அப்படின்னு சொல்லி இந்த வீடியோக்குள்ளார நம்ம போகிறேன். லக்னத்தில் சனி, மேச லக்னத்தில் சனி இருக்கும்போது நல்லா கவனிங்க. மேச லக்னத்தின் பொதுவாக நம்ம பன்னெண்டு வீடுகளுக்குமே பொதுவாக சொல்லிடலாம். அது ஏன் மேச ரிஷபம் அதெல்லாம் பிரிச்சுக்கிட்டு நம்ம சொல்லிடலாம். லக்னத்தில் சனி இருக்கும்போது நல்லா பாருங்க, ஜாதகருக்கு மெதுவாக இயங்கக்கூடிய தன்மையை கொடுத்துருவார். வேகமாக அவங்களால மூவ் பண்ண முடியாது, மெதுவாக இது பண்ணுவாங்க, ஸ்லோவாக இருப்பாங்க. நீங்கள் சமையல் செய்ய சொன்னீங்கன்னா ஸ்லோ ஸ்லோவாக செய்வாங்க, சரிங்களா? ஒரு ஓட்டப்பந்தயம் ஓட சொன்னீங்கன்னா கடைசியில் வரவங்கெல்லாம் இவங்களாக தான் இருப்பாங்க. இரவில் அதிக நேரம் கண் விழித்து இருப்பாங்க, சரிங்களா? அதிகமாக வீட்டில் தனிமையும் இருப்பாங்க. ஈசானியம் மூலை எதுவோ நம்மளுடைய ரூம், நம்மளுடைய வீட்டில் அந்த இடத்தோட அதிகம் தொடர்பில் இருப்பாங்க. அங்கே போய் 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 படுத்துக்குவாங்க, அங்கே போய் உக்காந்துக்குவாங்க, அங்கே இருப்பாங்க. மாடிப்படிக்கு கீழே போய் உட்காந்துக்கிறது, இந்த மாதிரி ஒரு தனிமை விரும்பிக்கான அனைத்து தகுதிகளும் இந்த லக்னத்தில் இருக்கக்கூடிய சனி கொடுத்துருவார். யாரோடையும் ஒத்து போக மாட்டார், யாரோடையும் அட்ஜஸ்ட் பண்ணி போக மாட்டார். ஓகேங்களா? இவர்களுக்குன்னு ஒரு பாதை, இவர்களுக்குன்னு ஒரு பயணம் அப்படிங்கிற அமைப்பில் இவங்க அதிகமாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். சரி, அவரின் பார்வை மூன்றாம் இடத்துக்கு விழும். அப்போ மூன்றாம் இடத்துக்கு விழும்போது என்ன பண்ணும் அப்படின்னா, இளைய சகோதரம்லாம் கொடுக்கும். அந்த இளைய சகோதரத்துக்கும் நமக்கும் ஒத்து போகாது. என்கிட்ட உதாரண ஜாதகம் இருக்கு. இதையும் நம்ம வந்து ஏதாவது அந்த வெளியூர் மீட்டிங்கில் பேசும்போது இந்த அமைப்பை நம்ம போட்டு விளக்குறேன். ஓகேங்களா? அதுக்கு கண்டிப்பாக ஒன் ஹவர் ஆகும், ஒன் ஹவர் தேவைப்படும். ஓகே, அப்போ மூன்றாம் இடத்தை பார்க்கும்போது தைரிய குறைவை கொடுத்துருவாங்க. தாய் அல்லது தந்தையுடைய தயவு இல்லாமல் வெளியில வரமாட்டாங்க. நான் சொல்றது லக்னத்தில் சனி மட்டும் இருக்கணும். வேற எந்த அமைப்பிலுமே பார்த்தீங்கன்னா மற்ற எந்த கிரகங்களும் தொடர்பு கொள்ளக்கூடாது. தைரியம் இருக்காது, அவங்ககிட்ட வீரியம் இருக்காது, சரிங்களா? வெற்றியை கொடுக்காது. ஆவரேஜா நமக்கு ம ஆவரேஜான தைரியம், ஆவரேஜான வெற்றி, ஆவரேஜான வீரியம், இது மட்டும்தான் உங்களுக்கு கொடுக்கும், சரிங்களா? இளைய சகோதரத்துக்கும் நமக்கும் ஒரு கருத்து வேறுபாடு இருந்துக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி இவங்க பேர்ல சொத்து இருந்துச்சு அப்படின்னா அந்த சொத்துல தடை பிரச்சனை இருக்கும், நடபாத பிரச்சனை இருக்கும், காளிமனை பிரச்சனை இருக்கும், சரிங்களா? அந்த சொத்து பிரிக்கிறதுல ஒரு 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 என்ன சொல்றதுன்னா ஒரு ஒரு சிக்கல்கள், ஒரு பூசல்கள் உருவாகி தான் அந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு காண முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயம் சொல்லலாம். எதுக்குங்க சார் இந்த மூணாம் இடத்துல இருக்கும்போது? அதே மாதிரி இசை, சங்கீதம், பாட்டு கேட்கறது, பாட்டை ரசிக்கிறது, இந்த மாதிரி எந்த விஷயத்துலையும் ஒரு ஆர்வம் வராமலே போயிடும். மெயினாக இவங்க வந்து தன்னை அழகுபடுத்திக்கவே மாட்டாங்க. ஒரு ட்ரெஸ்ஸை ரெண்டு நாள், மூணு நாள், நாலு நாள் கூட போட்டுக்கிட்டு இவங்க இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? அதன் பிறகு பார்த்தீங்கன்னா ஏழாம் இடம். அப்ப இந்த ஏழாம் இடத்துல சனி பகவான் இருக்கும்போது பாத்தீங்கன்னா, நான் நான் மீண்டும் ஒரு முறை இந்த க கருத்தை வந்து பதிவு செய்றேன். ஜோதிடத்துல நம்ம மூல நூல்களை படிச்ச படிக்கப்பட்ட விஷயங்களை மட்டும் நான் இங்க சொல்லலை, என் அனுபவத்துல பார்த்த விஷயமும் இங்க சொல்றேன். ஓகேங்களா? ஏழாம் இடத்துல சனி இருக்கும்போது இந்த ஜாதகருக்கு வரக்கூடிய மனைவிக்கு நல்ல சிந்தனை இருக்காது. ஆள் வந்து ரொம்ப ஷார்ட்டா இருப்பாங்க, நல்ல குணங்கள் இருக்காது. இவங்களுக்கு யாராவது ஹெல்ப் பண்ணணும்னு நினைச்சு வந்தா கூட அவங்க அவங்க இவங்களோட ஒத்து போக மாட்டாங்க, அட்ஜஸ்ட் பண்ணி போக மாட்டாங்க. இவங்களுக்கு நண்பர்கள் அதிகம் இருக்காது. இவங்களுக்கு குழந்தை உருவாவதில் ஒரு பிரச்சனை இருக்கும். அதை முதல் குழந்தையை விட ரெண்டாவது குழந்தை தான் இவங்களுக்கு நிற்கும். முதல் குழந்தை வந்து கொஞ்சம் இதாகி போய் ரெண்டாவது குழந்தை தான் இவங்களுக்கு நிற்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தன்னுடைய குடும்பங்கள் மேலே ஒரு ஒரு விதமான அக்கறை இருக்கும் அவங்களுக்கு. கல்யாணம் பண்ணி பண்ணிட்டு வந்த வீட்டு வீட்டு மேலெல்லாம் அது பெண், ஒரு ஆணோடைய ஜாதகத்துல ஏழாம் இடத்துல சனி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அதை பெண்ணை தான் குறிக்கும். அந்த பெண் வந்து எந்த வீட்டு கல்யாணம் பண்ணி வந்திருக்கோ அந்த வீட்டில் வந்து ஒரு சு ஒரு சுபிட்சம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு மிக மிக குறைவு. இதே அவங்க வெளியூர்ல இருக்கும்போது கண்டிப்பாக ஒரு சுபிட்சம் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். சரி, அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ஆஹ் கணவன் வீட்டோட அல்லது மனைவி வீட்டோட அவ்வளோ சீக்கிரம் யாரோடையும் ஒத்து போக மாட்டாங்க. ஒரு குறுகிய எண்ணம் இருக்கும், புரியுதுங்களா? அவங்க அங்கேயும் ஒரு தனிமையை தான் கொடுப்பார் சனி பகவான். அப்ப ஏழாம் இடத்தில் சனி இருப்பது, சாரி ஏழாம் இடத்தை சனி பார்ப்பது அது எந்த வகையிலும் நன்மை அல்ல அப்படின்னு சொல்லலாம். சரி, அப்படியே பத்தாம் இடத்துல, சரி இந்த இங்கதான் சார் ஒரு ட்விஸ்ட் இருக்குன்னு நான் சொன்னேன். பத்தாம் இடத்தை சனி பார்க்கும்போது பாருங்க, தொழிலும் இருக்கும், பிரச்சனையும் இருக்கும். தொழில் மாற்றமும் இருக்கும், பிரச்சனையும் இருக்கும். திடீர்னு ரெண்டு வருஷம் ஒரு கம்பெனியில வேலை செய்வோம், திடீர்னு மூணு மாசம் வீட்டில் இருப்போம். திருப்பி அடுத்த கம்பெனி கூப்பிடுவாங்க, நம்ம அங்கே போவோம். ஒரு லேபராக தான் கடைசி வரைக்கும் நம்ம இருக்கணும். சரிங்களா? எனக்கு இதுதான் வேணும், இப்படி தான் வேணும் அப்படிங்கிற ஒரு வாழ்க்கையெல்லாம் நம்ம டிசைட் பண்ணவே முடியாது. பத்தாம் இடத்தை சனி பார்க்கும்போது, லக்னத்தில் இருந்து கொண்டு பத்தாம் இடத்தை பார்க்கும்போது கிடைத்த வாழ்க்கையை நம்ம அப்படியே அமைச்சுக்கிட்டு அதன் மூலியம் நம்ம போகணும் அப்படின்னு. சரி, நமக்கு நம்ம மாமியாருக்கு எந்த காலத்துலையும் ஒத்து போகாது. பத்தாம் இடம் மாமியார் தானே. நிறைய ஜாதகங்களை நம்ம பார்த்துருக்கோம். லக்னத்துல சனி இருக்கிறவங்கலாம் இந்த மாதிரி அமைப்புல தான் இருந்திருக்காங்க, இருக்கிறாங்க இன்னும். நாளைக்கெல்லாம் ஃபோன் வரும், இந்த வீடியோ அப்லோட் ஆனோடனே, சார் அப்படியே போட்டுட்டீங்க சார், நம்ம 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 குணத்தை அப்படியே போட்டீங்க அப்படின்னு சொல்லி நிறைய வாட்ஸ்அப்பில் வந்து மெசேஜ் பண்ணுவாங்க. ஓகே, அது ஒரு ஒரு விதமான நல் நல்ல ஒரு விஷயம்தான். அப்போ பத்தாம் இடத்தோட சனி பகவான் தொடர்பு கொள்ளும்போது வேலையும் தருவார், வேலை இழப்பையும் தருவார். வேலையில ஒரு ஒரு போட்டி, பொறாமை, வஞ்சகம் இந்த எண்ணமெல்லாம் இருக்கும். தேவையில்லாத விஷயங்கள்லாம் நம்ம செஞ்சு மாட்டிக்குவோம். இந்த லக்ன லக்னத்துல சனி பகவான் இருக்கும்போது நான் இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் சொல்ல மறந்துட்டேன். மூன்றாம் இடத்தை வந்து அவர் மூணாம் பார்வையை பார்க்கும்போது இந்த பெட்டிஷன் எழுதுற குணம் இருக்கும்.
இந்த பெட்டிஷன் எழுதி மாட்டிக்கிறவங்களெல்லாம் அந்த லக்னத்துல சனி இருக்கிறவங்க. அதை பண்ணி இதை பண்ணி, இல்லை இங்க இங்க சொல்றதை அங்க கொண்டு போய் கடத்தி, இது சனி பகவானுக்கும் இருக்கும். இது புதனுக்கு மட்டும் அந்த தூதுவர் குணம் கிடையாது, சனி பகவானுக்கும் இருக்கும். ஆனா புதனின் தூதுவர் வந்து பாத்தீங்கன்னா அது யதார்த்தமா இருக்கும், இங்க நடக்கக்கூடிய ஒரு விஷயத்த அங்க போய் சொல்றது. ஆனா சனியின் தூது வந்து எப்படி இருக்குன்னா ஒரு மோட்டிவேஷனோட போய் அங்க திருத்தி சொல்லப்படும். நீங்க முதல் மரியாதை படத்துல பாப்பீங்க, ஜனகராஜ் சந்தையில அந்த சிவாஜி சாரும் ராதா மேடமும் ஒரு போட்டோ எடுப்பாங்க. அதை போய் வடிவுக்கரசிக்கிட்ட எப்படி கோர்த்து வைப்பாரோ அதுதான் அந்த சனி மூன்றாம் பார்வையாக பார்த்து அங்க நமக்கு கொடுக்கக்கூடிய பலன். சரிங்க சார், இந்த இதுக்கு வந்து தீர்வே கிடையாது, அதுக்கு பிராயச்சித்தமே கிடையாது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, எங்கேயாவது இருந்து குரு அஞ்சு ஏழு ஒன்பதாம் பார்வையில நம்மளுடைய சனி பகவானை பார்க்கும்போது இந்த இடத்துல எல்லாம் ஒரு பாதிப்பு தர மாட்டார், அதே நேரத்துல நன்மையும் தரமாட்டார். அவர் அந்த வீட்டுல பாதிப்பு கொடுக்கலனாலே நன்மை தானே. சுக்கரனோட வீட்டுல இருக்கணும், சுக்கரனோட இணைஞ்சிருக்கணும், குருவின் பார்வையில இருக்கணும், வளர்பிறை சந்திரனோட சேர்ந்துருக்கணும். இப்படியெல்லாம் இருந்தால் அந்த சனி பகவான் இதெல்லாம் செய்யவே மாட்டார். ஏன்னா அவர் இயற்கையிலேயே ஒளியை இழந்த கிரகம், ஒளியே கிடைக்க பெறாத கிரகம். அப்படிங்கிற போது அவர் ஒளி கிரகங்களோட இணையும் போது மட்டுமே நல்ல பலனை தருவார். இப்ப லக்னத்துல குருவும் இருக்கு, சனியும் இருக்கு. நம்ம சொன்ன இத்தனை பலனும் மாறி போயிடும். லக்னத்துல இருக்கக்கூடிய சனியை குரு பார்க்குது, அத்தனை பலனும் மாறி போயிடும். எனவே லக்னத்தில் எந்த லக்னமாக இருந்தாலும் சனி இருப்பது வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவு நல்ல பலன் அல்ல. எனக்கு தெரிஞ்சு ஒரு ஜாதகர் எயிட்டி எயிட்டிஸில் பிறந்தவங்களுடைய ஜாதகரை அன்றைய சூழ்நிலையில இருந்த ஒரு ஜோதிடர்கிட்ட காட்டுறாங்க. இந்த குழந்தை இறந்துருன்னு சொல்லிட்டார் லக்னத்துல சனியை வச்சு. ஆனா நம்ம அந்த குழந்தையோடைய ஜாதகத்தை ஒரு இருபது வருஷ வயசுல பார்த்தோம். இருபது வயசுல பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இவங்க வந்து இவங்களுக்கு வந்து ஆயுள் பூர்ணம் கிடையாது. ஆனா அவர் சொல்ற மாதிரி அற்பாயெல்லாம் இறக்க மாட்டாங்க, ஓரளவு இவங்க ஓரளவு வாழ்ந்துட்டு தான் இறப்பாங்க அப்படின்னு. ஆனா அந்த ஜாதகருக்கு கடைசி வரைக்கும் திருமணம் ஆகலை. அவங்க இறக்கும்போது நாற்பத்தி ரெண்டு வயசு, திருமணமே ஆகலை. அதன் பிறகு அவங்களுக்கு எந்த விதமான வாழ்க்கையில நல்ல விஷயங்களும் நடக்கவே கிடையாது. சரி, உடனே நீங்க இன்னொரு விஷயத்துக்கு வந்துடணுமே. என்ன விஷயம் வந்துடணும்? லக்னாதிபதி நல்லா இருக்கிறான்னு பார்க்கணும். அந்த பொண்ணுக்கு லக்னாதிபதி நல்லா இல்லையே. லக்னாதிபதி நல்லா இருந்தா தானே இதெல்லாம் நல்ல பலனா நடந்துருமே. லக்னத்தில் சனி இருப்பது பாதிப்பல்ல. லக்னாதிபதி வலிமையுடன் இருந்தால் சனியின் தோஷத்தை லக்னாதிபதி தூக்கி நிறுத்தி உங்களுக்கு நல்ல பலனை தருவார் என்று சொல்லி இந்த அருமையான ஒரு வீடியோ பதிவை இந்த அளவில் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.